எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் இடிகரை மணிகாரப்பாளையங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நல்ல ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டியில பாத்தீங்கன்னா ஒரு 2BHK north facing வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இதோட பட்ஜெட்டுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட், கம்மியான பட்ஜெட்ல தாங்க சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஃபுல் வீடியோல இந்த வீடை பத்தினா கிளியரா உங்களுக்கு எல்லாமே நான் ஷேர் பண்றேன். இந்த கேட்டட் கம்யூனிட்டியில என்னெல்லாம் வந்துருதுன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரீமியமான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. 30 அடி 33 அடி அகலமான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. 3 phase EB, drainage, water connection எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா, டர்ஃப் முத கொண்டு இவ்வளோ அம்யூனிட்டிஸோட நல்லா கிராண்டா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபுல் வீடியோல இந்த வீடை பத்தின கிளியரான உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்றேன். வீடியோல ஸ்டே டியூன்டா இருங்க. நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 30 அடி ரோடுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா, 980 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. நார்த் ஃபேசிங் house, நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால தான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த வீட்டோடைய அவுட்டரான கிராண்டான எலிவேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைன் வீட்டுக்கு மத்தியில தாங்க இருக்குது. நல்ல ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல டெக்ஸ்டர் ஃபினிஷா இருக்கட்டும், லேயரிங் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கான்கிரீட்ல நமக்கு லேயரிங் ஒர்க்கு, பார்டர் ஒர்க்கு, குரூவ்ஸ்லாம் எடுத்து நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. நடுவில் நடுவுலயே ஃபுல்லா பார்டரிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடு நல்ல லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு ரிச்சான லுக்ல தான் கொடுத்துருக்காங்க. அது வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்னு கிளியரா சொல்றேன். வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு பெரிய ரேம்ப் போட்டு ஹைட் ஏத்திருக்காங்க. ஒரு டபுள் விக்கெட் கேட் கொடுத்துருக்காங்க ஓப்பன் டைப்ல. ரைட் சைடுமே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கார்டன் ஸ்பேஸுமே கொடுத்துட்றாங்க. அப்படியே மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ள என்டர் ஆனோன்னு பாத்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம், ரெண்டு டூ வீலர் உங்களால் நிப்பாட்டிக்க முடியுங்க. போர்ட்டிகோல பாத்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே 1க்கு 1ன்ற சைஸ்ல ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு ஜலமுடையில போர் வந்துருது, சம்ப் வந்துருது, அவுட்டர் பைப் வந்துருதுங்க. அவுட்டர் ரெஸ்ட் ரூம் இருக்குது, open stair case, open terrace. வீடை சுத்தி வரக்கு ஒரு அடி கேப் கொடுத்துருக்காங்க. சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. போர்ட்டிகோலையுமே தேவையான அளவுக்கு ஃபுல்லாமே ஸ்பாட் லைட் போட்டு ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. சன்ஷேட் எல்லாமே தேவையான அளவுக்கு கீழே இறக்கியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்குள்ள போய் நல்லா இருக்குன்னு சொல்றேன். வீட்டுக்குள்ள என்ட்ரா இருக்கு முன்னாடி 2 ஸ்டெப்ஸ் கிரானைட்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணி வீடு நல்லா மெயின் டோர் ஹைட் ஏத்திருக்காங்க. மெயின் டோர் பாத்தீங்கன்னா பிரெஞ்ச் டைப்ல தேக்குல எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா தேக்குல நம்மளுக்கு ஃபினிஷிங் வந்துருதுங்க. ஹேண்டில்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்டிக்ல போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆனோம்னா 16க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஸ்பேஷியஸான லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூம்ல உங்களுக்கு டிவி கேபினெட் தனியா கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா சுத்தியுமே நம்மளுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே பண்ணிருக்காங்க. கான்கிரீட்லயே லேயரிங் ஒர்க் எடுத்து எல்லாமே குரூவ்ஸ் எல்லாம் எடுத்து நம்மளுக்கு ஃபால் சீலிங் பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. நடுவுல எல்லாம் பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்து ஃபால் சீலிங் சுத்தியுமே நம்மளுக்கு ஸ்ட்ரிப் லைட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு டார்க் கலர் சாக்லேட் கலர்ல ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. அது சுத்தியுமே ஸ்ட்ரிப் லைட்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்பாட் லைட் எல்லாமே தேவையான அளவு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. டிவி யூனிட் பாத்தீங்கன்னா டிவி கேபினெட்டுக்கு அப்படியே பின்னாடி வால்லே நம்மளுக்கு நல்ல ஒரு குரூ ஒர்க்கா இருக்கட்டும், டெக்ஸ்டிங் ஒர்க் எல்லாமே வால்லே நல்ல ஒரு டார்க்கான கலர் காம்பினேஷன்ல பண்ணிருக்காங்க. மேல ப்ராஜெக்டிங் ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. கான்கிரீட்லேயே முன்னாடி ஒரு 2 அடிக்கு எடுத்து நல்ல ஒரு open TV cabinet unit space கொடுத்துருக்காங்க. டிவி ப்ரொவிஷன் எல்லாமே பண்ணிடுறாங்க. டிவி யூனிட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா பூஜா ஷெல்ஃப் பண்ணிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே கம்ப்ளீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ஷெல்ஃப் யூபிவிசில ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காங்க.
நம்ம லிவிங் ரூம்ல கீழே பார்த்தோம்னா ஃபோர் டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் போட்டிருக்காங்க. தேவையான அளவுக்கு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்க்கலாம் வாங்க. கிச்சன் என்ட்ரானோனா 8க்கு 10ன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான கிச்சனுங்க. டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து மேல சுத்தியுமே நம்மளுக்கு கிளாசி ஃபினிஷ் போட்டிருக்காங்க. லாஃப்ட், கபோர்டு ஒர்க்கு, கீழே எல்லா தேவையான அளவுக்கு கிச்சன் ஏரியாஸ்ல வைக்கிறதுக்கான ஒரு மாடர்ன் கிச்சன் மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க கிச்சன் ஏரியாஸ்ல உங்களால ஸ்டோர் பண்ணிக்க முடியும். எல்லாமே யூபிவிசில ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தாங்க கம்ப்ளீட் பண்ணி கவர் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே நம்மளுக்கு பார்த்துட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கா இருக்கட்டும், இண்டக்ஷன் வைக்கிறதுக்கு எல்லா ப்ரொவிஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பார்த்துக்கிட்டோம்னா ரெடிமேட்ல வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் கலர் சாக்லேட் கலர் காம்பினேஷன்ல. உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம். ஒரு கிங் சைஸ் காட்டு, ஒரு சின்ன குயின் சைஸ் காட்டு உங்களால போட்டுக்க முடியும். கீழே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேல சுத்தியுமே நம்மளுக்கு ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே பண்ணிடலாம். நம்மளுக்கு லாஃப்ட், கபோர்டு எல்லாமே இன்டீரியரா அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாம் யூபிவிசில நான் சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு ஃபுல்லா இன்டீரியர் எல்லாமே யூபிவிசில எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காங்க. ஓப்பன் டைப் வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயே க்ளோஸ் பண்ணி சுத்தியுமே நம்மளுக்கு லாஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்துருதுங்க. இங்குமே நல்ல வெளிச்சமா இருக்கு மாஸ்டர் பெட்ரூம். ரெண்டு எட்ஜஸ்ல பாத்தீங்கன்னா விண்டோ ஃபெசிலிட்டிஸ் முன்னாடி எம்எஸ் கிரில்லோட வந்துருது. Master bedroom with attach rest ரூமோட வந்துருதுங்க. ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம், நல்ல ஸ்பேஷியஸா இருக்குது. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே கீழ இருந்து மேல ஒரு 10 அடிக்கு சுத்தியுமே 2க்கு 4 சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தான் நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள கீசர் ப்ரொவிஷனா இருக்கட்டும், எல்லா பைப் கனெக்ஷன் எல்லாமே தேவையான அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வீட்டோடைய செகண்ட் ஜூனியர் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஆப்போசிட்ல பார்த்தோம்னா இந்த வீட்டோடைய ஜூனியர் பெட்ரூம்ங்க. 8க்கு 10ன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான ஜூனியர் பெட்ரூம், கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு குயின் சைஸ் காட் உங்களால போட்டுக்கலாம். மேல லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க. ஒரு கபோர்டுமே நம்மளுக்கு இன்டீரியர்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா night lamp provision, fan provision, AC provision, TV provision எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. Junior bedroom with attach rest ரூமோட வந்துருதுங்க. இது நல்ல ஒரு காம்பாக்டான ரெஸ்ட் ரூமா கொடுத்துருக்காங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே கிளாஸ் ஃபினிஷ்ல தான் டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. இப்படிதான் இந்த அழகான 2BHK ready to move ஹவுஸை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்ல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா சரவணம்பட்டி, கீரநத்தம், துடியலூர், நரசநாயக்கன்பாளையம், பெரியநாயக்கன்பாளையம், இல்ல சத்தி ரோட் கோயில் பாளையம் எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்ல இருக்குங்க. எல்லா ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், நிறைய ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா ஓனர் 58 லட்ச ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஸோ நல்ல ஒரு மெயினான லொகேஷன்லேயே நம்ம பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இடிகரை மணியகாரம்பாளையம் ஊருக்குள்ளேயே நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால குடியிருப்புக்கு மத்தியிலே சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க லேட் பண்ணாம டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி இந்த வீடியோ நீங்க சொந்தம் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.